guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற மகான் அனந்தாழ்வான். திருமலை திருப்பதியில் நந்தவனத்தில் பூவை பறித்து டெய்லி கொண்டு பெருமாளுக்கு சேர்க்கக்கூடிய பணியை ராமானுஜர் அவருக்கு கொடுத்துருக்கார். இவரை சோதனை பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பூநகத்தை விட்டு கொத்த விட்டுருக்கார் பெருமாள். கையில் ரத்தம் படிகிறது, ஆனால் மாலைகள் பூ பறிக்கிறது, மாலைகள் கட்டுறதுல தடை இல்லை. தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கார். பெருமாள் கேட்கிறார், அனந்தாழ்வான்ட்ட பேசிட்டு இருக்கார், அவர் பூ கட்டிகிட்டே இருக்கார். அனந்தாழ்வா, உன்னை கடிச்ச நாகம் விஷமில்லாத நாகம், நல்ல வேளை ரத்தம் தான் வடிகிறது. ஒருவேளை விஷமுள்ள நாகம் உன்னை தீண்டி இருந்தால், நல்லா கவனிங்க, பெருமாள் எப்படி கேள்வி கேட்கிறார் பாருங்க. விஷமுள்ள நாகமாக அது இருந்து உனது உயிர் போயிருந்ததுன்னு வச்சுக்கோ, உனது உயிர் பிரிந்திருந்ததுன்னு வச்சுக்கோ, நீ குருநாதர் பணி எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற. எனக்கு குருநாதர் பணி தான் முக்கியம், எனக்கு குருநாதர் பணி தான் முக்கியம் அப்படிங்கிறார் இல்லையா? ராமானுஜர் கொடுத்த இந்த மாலை தொடுக்கிற கைங்கரியம் தான் முக்கியம், நந்தவனம் தான் முக்கியம்னு சொல்றார் இல்லையா? பெருமாள் கேட்கிறார், விஷமுள்ள நாகமாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருப்பேங்கிற. பெருமாளே, நான் வைகுந்தம் வந்திருப்பேன், விஷமுள்ள நாகம் கடிச்சு நான் இறந்திருந்தா வைகுந்தம் வந்திருப்பேன், வைகுந்தம் வந்தும் இந்த பணியை நான் தொடர்ந்து அங்கே செய்வேன் குருநாதரோட அனுகிரகத்தால் அப்படிங்கிறார். பெருமாள் கேட்கிறார், உன்னை நான் வைகுந்தத்துக்கு உள்ள அனுமதிக்கலைன்னா என்ன கேள்வி பாருங்க, வைகுந்தத்துக்குள்ள உன்னை நான் அனுமதிக்கலைன்னா என்ன பண்ணுவ நீ? எப்படி அங்கே பூ கைங்கரியம் பண்ண முடியும், அங்கே எப்படி மாலையை கட்ட முடியும் அப்படின்னு கேட்கிறார் பெருமாள். அதுக்கு அனந்தாழ்வான் சொல்றாராம், பெருமாளே, குருநாதரோட அனுகிரகம் இருந்தால் போரும், உம்முடைய அனுகிரகத்தை விட குருநாதர் அனுகிரகம் இருந்தால் போரும். குருநாதருடைய அனுகிரகம் எல்லா வல்லமையையும் நிறைவேற்றக்கூடியது, சகல சக்திகளையும் உடையவர் அவர். அதனால தான் அவரை உடையவர்னு சொல்றோம். யாரு? ராமானுஜர் சொல்றார், சகல சக்திகளையும் உடையவர். அவர் நினைச்சா என்னை வைகுந்தத்துக்குள்ள அனுப்ப முடியும், நான் வைகுந்தத்துக்குள்ள வந்துடுவேன் அப்படிங்கிறார் அனந்தாழ்வான். என்ன ஒரு பக்தி பாருங்க, குருநாதர் மேல ஒரு பக்தி பாருங்க. பெருமாள் நீயே கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, எனது குருநாதர் அலோவ் பண்ணுவார், வைகுந்தத்துக்கு அனுப்பிச்சுடுவார்னு அவர் சொல்றார். அதன் பிறகு அனந்தாழ்வான் சொல்றார், என்ன பெருமாளே நீயே இப்படி பேசுற?
பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்கிற பிள்ளைகளையும் குருநாதருக்கு பணிவிடை செய்கிற சீடன்களையும் எந்த ஒரு காலத்திலும் முக்தி என்கிற மோட்ச சாம்ராஜ்யத்திற்குள் நான் அனுமதிப்பேன்னு நீதானே சொல்லியிருக்க. அப்பா அம்மாவுக்கு சேவை செய்கிற பிள்ளைங்களை நீ வைகுந்தத்துக்கு கூப்பிட்டு விடுவ, நீ தான் சொல்லியிருக்க. குருநாதர் இட்ட பணிகளை தொடர்ந்து செய்கிற சீடன்களை நீ கூப்பிட்டுருவ மோட்சத்துக்கு, நீ தான் சொல்லியிருக்க. நீ சொன்னதை நீயே மீறி இப்படி பேசலாமா? அனந்தாழ்வான் கேட்கிறார். பெருமாள் விதிர் விதிர்த்து போயிட்டாராம். பெருமாளுக்கு பதில் சொல்ல தெரியல. பெருமாள் சொல்றாராம், ராமானுஜருக்கு ஏற்ற சீடன் நீ அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் ஆசிர்வதிக்கிறாராம். பாருங்க, ஒரு குருநாதர் எந்த அளவுக்கு சக்தி கொண்டவர் அனந்தாழ்வான் மூலமாக பெருமாள் நமக்கு சொல்றார், வேற ஒண்ணுமே இல்லை. இது என்ன பெருமாள் பெரிய ஈகோவா? அப்படி கிடையாது. ராமானுஜர் சொன்னா நான் உள்ள விட்டுருவேனா? அப்படி கிடையாது. சீண்டி பார்க்கிறார், நமக்கெல்லாம் தெரியப்படுத்துகிறார். ஒரு முக்தி எப்ப கிடைக்கும், ஒரு மோட்சம் எப்ப கிடைக்கும், ஒரு கைலாச பதவி எப்ப கிடைக்கும், ஒரு வைகுந்தம் எப்ப கிடைக்கும்? குருநாதருடைய வார்த்தைகளை நீ கேட்டு நடந்தால், அதன்படி நீ பின்பற்றி வாழ்ந்தால், அல்லது அப்பா அம்மா சொல்றதை கேட்டு அப்பா அம்மாவுக்கு கைங்கரியம் பண்ணி அவர்களுக்கு சேவைகள் செய்தால், அவர்கள் மனம் புண்படாதவாறு நீ நடந்து கொண்டால் உனக்கு நிச்சயமாக உண்டு மோட்சம். நீ கோயிலுக்கு போக வேண்டாம், போக வேண்டாம். அப்பா அம்மாவை விட பிரதானமான வேற தெய்வங்கள் ஏதான் இருக்கா? கிடையாது. இத பெருமாளை சொல்லியிருக்கார். அனந்தாழ்வான் மூலமாக மீண்டும் நமக்கு அதை சொல்கிறார் பெருமாள். திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாள் சொல்கிறார். இந்த அனந்தாழ்வான் கதையை நீங்க இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. அனந்தாழ்வான்லாம் படிச்சோம் அப்படின்னா எந்த அளவுக்கு குருவை பிரதானமாக நம்பியிருந்தார் சொல்ல முடியும். ஒரு நாளைக்கு அனந்தாழ்வானை சோதிக்கணும்னு பெருமாளும் தாயாரும் இந்த நந்தவனத்துக்குள்ள வராங்களாம். இந்த நந்தவனத்துக்குள்ள புகுந்து ஏதோ சேதம் விளைவிக்கிறார்கள். சும்மா டெஸ்ட் பண்றதுக்காக அனந்தாழ்வானை துரத்திண்டு வராராம் ரெண்டு பேரையும். பெருமாள் தப்பிச்சு போயிட்டார், தாயாரை சிறை பிடிச்சிட்டாராம். இந்த நந்தவனத்திற்குள்ள போது எப்படி சேதம் விளைவிக்கலாம், தாயாரை சிறை பிடித்து விட்டாராம் அனந்தாழ்வான். ஒரு சாதாரணமான பூக்கட்டுகிற உத்தியோகம், அதுல எந்த அளவுக்கு ஒரு பக்தி, குருநாதர் மேல ஒரு நம்பிக்கை, தன் உயிரே போனாலும் எத்தகைய இடையூறு வந்தாலும் இதை நான் நிறைவேற்றி விட்டுத்தான் அடுத்த வேலைக்கு போவேன் அப்படின்னு வாழக்கூடிய அந்த மனசு இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கா?
இன்னைக்கு இல்லை. அதனால தான் குருவெல்லாம் எங்கே எங்கன்னு நம்மளாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். குருநாதருடைய அனுகிரகத்திற்காக நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதியின் அருளும் அனந்தாழ்வானின் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்தில் நம்ம தரிசனம் பண்ண போகிற மகான் பேர் பின்னவாசல் பெரியவா அப்படின்னு பேர். இவருடைய பேர் ராமகிருஷ்ணானந்தான்னு ஒன்று இருக்கு, யோகீஸ்வரன் ஒன்று இருக்கு. இந்த பின்னவாசல்ங்கிறது ஊர் பெயர். லால்குடிக்கு பக்கத்தில். நாளைய குருவே சரணத்தில் இந்த மகானை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.